நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் நேற்றைய தினம் ஒரு பொதுநல வழக்கை கையில் எடுத்திருக்கிறது. அதானியை விசாரிக்க வேண்டும். விசாரணையினுடைய முடிவில் அதிகபட்ச தண்டனை அதானிக்கு வழங்கப்பட வேண்டும். இதுதான் அந்த மனுவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். சிறப்பு என்னவென்றால், பல்வேறு மாநிலங்களில் இது தொடர்பான வழக்குகள் போன நிலையில், பல்வேறு நீதிமன்றங்கள் தள்ளுபடி செய்த நிலையில், சென்னை உயர்நீதிமன்றம் அதானிக்கு எதிரான வழக்கை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதானியினுடைய குடும்பம் இந்தியாவை விட்டு ஓடுவதற்கு தயாராகிவிட்டது என்பதுதான் உண்மை. வினோத் அதானி என்று சொல்லக்கூடிய அதானியினுடைய உற்ற உணவினர் சைப்ரஸ் தீவிற்கு பறந்திருக்கிறார் என்பது இப்போது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அப்படி என்றால் மோடியின் உதவியோடு இந்தியாவில் இந்திய மக்களின் வாயிலும் வயிற்றிலும் அடித்த பணத்தை முழுமையாக திருடிக்கொண்டு அதானி இந்த நாட்டை விட்டு வெளியேறவிருக்கிறாரா, இல்லை அதானி கைது செய்யப்படுவாரா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். சுப்பிரமணிய சுவாமி பல மாதங்களுக்கு முன்பு அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த அதானின்னு சொல்லக்கூடிய மோடியினுடைய நண்பர் சுவிட்சர்லாண்டில் உலகிலேயே ஒரு மிகப்பெரிய வீடை கட்டிட்டு இருக்கிறான், விரைவில் இந்தியாவை விட்டு ஓடிடுவான், சுவிட்சர்லாண்டில் தஞ்சம் புகுந்து விடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். கூடுதலாக அதானி மட்டுமில்லை, அதானியினுடைய குடும்பமே வேறு நாடுகளுக்கு சென்றும் அதற்கான எல்லா வேலைகளையும் செய்துட்டு இருக்காங்க. அதானியினுடைய ஒரு சகோதரன் அரபு நாட்டில் தங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு தம்பியா இருக்கக்கூடிய வினோத் அதானி சைப்ரஸ் தீவில் குடிபெயர்வதற்கான எல்லா திட்டங்களும் தீட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லக்கூடிய பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருந்தார். இது குறிப்பிட்டு பல மாதங்கள் ஆகிறது. ஆனால் இன்றைய கணக்குப்படி விரைவில் அதானி விஜய் மல்லையா மாதிரி குஜராத்தில் இருக்கக்கூடிய மோடியினுடைய உற்ற நண்பர்கள் இருக்கிறவெல்லாம் பல்வேறு மோடி பேருடையவர்கள், இவர்களெல்லாம் இந்தியாவுடைய மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து விட்டு நாட்டை விட்டு வெளியேறி விட்டார்கள் அல்லவா, அதே போல சென்று விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அதானிக்கு எதிராக அமெரிக்கா பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. அது என்ன காரணத்திற்காக என்பது தெரியும். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, அதானியினுடைய பங்கு மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. கூடுதலாக அதானியினுடைய முதலீடுகளை எடுத்துட்டு ஓடிடுறா, இங்கே நீ தேவையில்லை அப்படின்னு ஸ்ரீலங்கா, கென்யா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இன்றைக்கு தடை விதித்திருக்கிறார்கள். கூடுதலாக இந்தியாவிலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய தெலுங்கானா, அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அதானி 100 கோடி ரூபாய் எங்கள் மாநிலத்திற்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா அது வேண்டாம், எடுத்துக்கிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்போ எல்லாம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது, அதானி வீட்டிற்கு செல்லவிருக்கிறார். வீடுனா இனி சிறை, சிறையில் நிரந்தரமாக இருக்க வேண்டிய சூழலுக்கு அதானி தள்ளப்படுகிறார் என்பதுதான் உண்மை. சரி, இப்போது சில விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது மோடியினுடைய இந்த 10 வருட ஆட்சியில இந்த அதானின்னு சொல்லக்கூடிய நபருடைய சொத்து மதிப்பு 3400 மடங்கு அதிகரித்திருக்கிறது. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா 13,420 கோடி டாலராக அதானியுடைய மதிப்பு பல்கி பெருகி இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய எலான் மாஸ்க் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அவருக்கே அவருடைய சொத்து மதிப்பு 1000 மடங்கு தான் அதிகரித்திருக்கிறது. ஆனால் 10 வருடங்களில் மோடியினுடைய நண்பராக இருக்கக்கூடிய, இந்தியாவுடைய மக்கள் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனங்களின் வழியாக லாபங்கள் கொய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அதானியினுடைய மதிப்பு 3400 மடங்கு அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதலீடையெல்லாம் எங்கே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறான் அல்லது எங்கே கொண்டு போய் வந்து பதுக்கி வச்சிருக்கிறான் அப்படின்னா அதற்கு நீங்கள் ஹிண்டன்பர்க் அறிக்கை எடுத்து பார்த்தா போதும் இல்லையா? ஹிண்டன்பர்க் அறிக்கை என்ன சொல்லுது? கொள்ளையடித்த பணத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் என்ன பண்ணுறான் அப்படின்னா உலகத்தினுடைய பல்வேறு தீவுகள்லையும் பல்வேறு இடங்களையும் கொண்டு போய் அவன் முதலீடு செஞ்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளிப்படுத்தி இருக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். 1991 காலகட்டத்தில் இந்தியாவில் உலகின் மாபெரும் கோடீஸ்வரர்கள் அப்படிங்கிற ஒரு 10-20 பேர் பட்டியலில் யாருமே கிடையாது. நான் சொல்கிறது 91. ஆனால் 2013, அதாவது மோடி ஆட்சி வருவதற்கு சற்று முன்பு 56 பேர் உலக கோடீஸ்வரர்களுடைய பட்டியலில் இடம்பெறுகிறார்கள். ஆனால் அடுத்த 10 வருடம் மோடியினுடைய ஆட்சி, இந்த 10 வருடத்தில் 156 அப்படிங்கிற எண்ணிக்கை 166 அப்படின்னு உயருது. அப்படின்னா கடந்த 10 வருடத்தில் மோடியினுடைய கருணையால், பாஜகவுடைய கருணையால், RSS கருணையால் இந்தியாவுடைய மக்கள் செல்வங்களை கொள்ளையடித்து பெரும் பணக்காரராக உலக பட்டியலில் இடம் பிடித்தவர்கள் 110 பேர். மோடியினுடைய ஆட்சியுடைய சாதனை. 1991 ஒருத்தன் கூட கிடையாது. 2023 மோடியினுடைய ஆட்சியில 110 பேர் உலக மகா கோடீஸ்வரர்களாக மாறியிருக்கிறார்கள். எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்க, நீ எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்க, எங்களுக்கு தேவை அதிகாரம். நாங்கள் அதிகாரத்துக்கு இருக்கிறதுக்கு நீ உனக்கு என்ன வேணுமோ நாங்கள் பட்ஜெட்டில் அதெல்லாம் உனக்கு போட்டு தரோம், நீ பணத்தை கொடு, நாங்கள் இருக்கணும், நாங்கள் எம்எல்ஏக்களை வாங்கணும், எம்பிக்களை வாங்கணும், ஓட்டிங் மிஷினை வாங்கணும், தேர்தல் ஆணையத்தை வாங்கணும், முடிஞ்சால் கோர்ட்டை வாங்கணும், எதை வேணால் நாங்கள் வாங்கணும், அதுக்கு பணம் தேவைப்படுது, நீ என்ன வேணாலும் கொள்ளையடிச்சுட்டு போ. இதுதான் யார் சொல்கிறது? சங்க பரிவாரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்போது நான் இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போது பாராளுமன்ற கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. இங்கே என்ன பேசுகிறாங்க? அப்படின்னா, அதானிக்கும் மோடிக்குமான உறவு, அதானிக்கு மேல நீ என்ன நடவடிக்கை எடுக்க போற, இது தொடர்பாக பேசுவோம், அதானியும் மோடியும் சேர்ந்து எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்கீங்கிறத பேசுவோம், அதற்கான இடம் தானே, மக்கள் பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க, நாங்கள் பேசணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. ஆனால் மோடி என்ன செய்கிறார்? அதற்கு தடை விதிக்கிறார். அங்கே யாருமே பேசக்கூடாது அப்படின்னு தடை விதிக்கிறார். அது மட்டுமல்ல, நீங்க கடந்த 10 வருடங்களாக மோடி அதானியினுடைய கொள்ளை குறித்து எதிர்கட்சிகள் என்னதெல்லாம் பேசியிருக்கிறாங்களோ அதையெல்லாம் பாராளுமன்றத்தினுடைய அவை குறிப்புகளிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இது போதாது அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய சில நடுநிலைமையான ஊடகங்கள் மோடி அதானியினுடைய உறவை குறித்து ஆதாரங்களோடு வெளிப்படுத்தினால் அவர்கள் வேட்டையாடக்கூடிய நிகழ்வு நடந்து வருகிறது. அதானி, அதாவது நீங்க பாருங்க, ஒரு பக்கம் மோடியினுடைய ஆட்சியில 116 பெரும் பணக்காரர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடந்த 20 வருடங்களில் இந்தியாவில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 4 லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். 1921க்கு பிறகு இந்தியாவில் இவ்வளவு பெரிய சமத்துவமின்மை இதுவரையிலும் நிகழ்ந்ததில்லை மோடியினுடைய ஆட்சியில். அதாவது பெரும் பணக்காரர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை சாப்பாட்டுக்கு அல்லல் படக்கூடிய இந்தியர்களின் எண்ணிக்கை வெகு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட ஒரு தகவல் வந்தது இல்லையா? அதாவது பட்டினி, உலகத்தில் இருக்கக்கூடிய பட்டினியால் அவதிப்படக்கூடிய நாடுகளுடைய பட்டியல். அந்த நாடுகளில் இந்தியாவுடைய இடம் எவ்வளவு? 132வது இடம். அதாவது நீங்கள் நல்லா பார்த்துங்க, ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய வறுமை பஞ்சமெல்லாம் இருக்குது. நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சுட்டு இருக்கிறோம். ஆனாலும் அந்த ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எத்தோப்பியா, ருவாண்டா நாடுகள் இந்தியாவிற்கு மேல் இருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பட்டினியில இந்தியா மிகப்பெரிய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கு. ஆப்பிரிக்க நாடுகள் ஓரளவுக்கு முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கு வெளிவந்திருக்கு, மோடியினுடைய ஆட்சியுடைய சாதனை. அப்ப அதனாலதான் இப்ப என்னன்னா, இப்ப எல்லா இடத்துல இருந்தும் பல்வேறு நாடுகள் அதானிக்கு தடை, அமெரிக்கா பிடிவாரண்டு, இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய போராட்டமாக அதானியை கைது செய்யணுங்கிற போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு. இனி அதானியை யாராலும் காப்பாற்ற முடியாது. அதனாலதான் உங்களுக்கு நல்லா ஒரு செய்தியை சொல்றேன். விஜய் மல்லையா உங்களுக்கு தெரியும் இல்லையா? விவசாயிகள், மகாராஷ்டிர விவசாயிகளுக்கான வங்கியிலிருந்து விவசாயிகளுக்கும் சிறு குறு தொழிலாளர்களுக்குமான வங்கி, அவங்க பணம் அவங்களுக்கு கடன் கொடுக்குற ஒரு வங்கி, அந்த வங்கியிலிருந்து 150 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டுட்டு விஜய் மல்லையா ஓடிட்டான். அதே மாதிரி இந்தியாவுடைய வங்கிகளிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட, இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனங்களிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பல லட்சம் கோடி ரூபாயை இன்னைக்கு எடுத்துட்டு வெளியே ஓடுறதுக்கு அதானி திட்டமிட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு மோடி எல்லா விதமான ஆசியும் வழங்கிவிட்டார் அப்படிங்கிறதான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சிடுறேங்க. அதாவது நீங்கள் அதானியினுடைய துறைமுகத்தில், இன்னைக்கு துறைமுகம், விமான நிலையம் எல்லாமே அதானிக்கு தாரை வார்க்கப்பட்டு விட்டது. இந்தியாவில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாகிட்டு இருக்கு. மோடி இந்த அதானியினுடைய துறைமுகங்களில் பிடிக்கப்பட்ட பல லட்சம் கோடி ரூபாய் விலை மிகப்பெரிய அளவில் விலை மதிப்புள்ள போதைப் பொருட்கள் எத்தனை முறை பிடிக்கப்பட்டது. அது குறித்து ஒரு வழக்கோ அல்லது விசாரணையோ இன்று வரையிலும் நடைபெறுகிறதா? நான் நிச்சயமாக சொல்கிறேன், அதானியின் வாலை பிடித்து பிடித்து போனால் இறுதியில் குற்றவாளியாக சிக்கப் போகிறவர் பாஜக கட்சியை சார்ந்த பிரமுகர் என்பதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.